Hello everyone, India vs Pakistan Asia Cup final match நேற்று நடந்துச்சுங்க. இதில் இந்திய அணி அபாரமான வெற்றி பெற்று 9வது முறையாக ஏசியா கப்பை நம்ம ஜெயிச்சிருக்கோம். இது உண்மையிலே வந்து ஆஸ் அ இந்தியன்ஸை நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு தருணம் தான். இது காரணம் வேற எந்த டீமை நம்ம வந்து ஃபைனலில் அடிச்சு ஜெயிச்சிருந்தா கூட நமக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடைச்சிருக்காது. ஆனால் பாகிஸ்தானை ஜெயிச்சதுனால நமக்கு இவ்வளோ சந்தோஷம் வந்து கிடைச்சிருக்கு. அதை தாண்டி மேட்ச் முடிஞ்ச அப்புறம் இந்தியன் பிளேயர்ஸ் பாகிஸ்தான் கொடுத்த ஒரு பதிலடி இருக்கியா, அதுதான் வந்து செம்ம ஹைலைட்டான ஒரு விஷயம். அது என்ன அப்படின்றத அந்த ஷார்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போறேங்க. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ஏசியா கப்ல வந்து இந்த ஏசியா கப்லேயே மூணாவது முறையா வந்து மோதுறாங்க. முதல் மேட்ச்லயும் இந்தியா தான் ஜெயிச்சிருந்துச்சு, ரெண்டாவது மேட்ச்லயும் இந்தியா தான் ஜெயிச்சிருந்துச்சு, மூணாவது மேட்ச்லயும் இந்தியா தான் ஜெயிக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போட தான் இந்த மேட்சை வந்து ரசிகர்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு முடிஞ்ச அப்புறம் நம்ம வந்து கை கொடுக்கவே இல்லை. அது வந்து மிகப்பெரிய விமர்சனமா மாறிச்சு. ஒரு பக்கம் நீங்க வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை ஃபாலோ பண்ணிருக்கணும் அப்படின்ட்டு ஒரு சிலரும், இன்னொரு பக்கம் வந்து இதுதான்ப்பா கரெக்ட், ஆப்ரேஷன் சிந்தூருக்கான ஒரு ஃபேவரா இதை பண்ணிருக்கீங்க அப்படின்னு வந்து ஒரு சிலரும் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது மேட்ச்லும் இதே ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம் தான் வந்துச்சு. நேத்தும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. அதாவது பிசிபி பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு சேர்மேனான மௌஷின் தான் வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கு அந்த கப்பை வந்து கொடுக்க வந்தாரு. இதை பார்த்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் அவங்க கையில தான் கப்பு வாங்க மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து ரெஃப்யூஸ் பண்ணி போனாங்க. இது வந்து வரலாற்றே தான் முதன்முறை ஒரு ஜெயிச்ச டீம் கப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போற ஒரு விஷயம் வந்து ஹிஸ்டரியிலே இப்பதாங்க நடந்திருக்கு. இது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அதெல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தான் என்னென்ன நமக்கு பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நினைச்சு பார்க்கும்போது இந்தியன் பிளேயர்ஸ் பண்ணதான் உண்மையிலே ஒரு கரெக்டான ஒரு விஷயம். அதன் பிறகு வந்து அந்த ஃபேக் கப்போட ஒரு செலிப்ரேஷன் பண்ணாங்க. அதெல்லாம் செம்ம தரமான பதிலடியா இருந்துச்சு. பாகிஸ்தான் பிளேயர்ஸை வெறுப்பேற்றணும் அப்படின்ட்டு வந்து நம்ம ஆளுங்க செம்மையா அந்த விஷயத்த பண்ணாங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பாகிஸ்தானுடைய கேப்டன் சல்மான் ஏகா அவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த ரன்னருக்கான செக் கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து வாங்கிட்டு அதை வந்து கிரவுண்ட்லேயே தூக்கி போட்டு போனாரு. அது நமக்கு கொடுக்குற ஒரு இன்சல்ட்டா அவர் நினைச்சு அது பண்ணார். பட் அதெல்லாம் ஹைலைட் ஆகல. நம்ம பாய்ஸ் பண்ண ஒரு விஷயம் தான் வந்து மிகப்பெரிய ஹைலைட்டா ஆயிருக்குங்க. இது வந்து ஸ்போர்ட்ஸை தாண்டி ரெண்டு நாடுகளுக்கும் இடையான அந்த பிரச்சனையே பிரதிபலிக்கிற விதமாக தான் இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. இந்த விஷயத்த நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்தியன் பிளேயர்ஸ் பண்ணது கரெக்டா இல்லையா அப்படின்னு தான் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. And thank you.